நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருப்பது பச்சோந்தி. ஆங்கிலத்தில் இதை கெமோலியான்னு சொல்லுவாங்க. வனத்தில் உள்ள மரம், செடி, கொடிகளை காலி செய்கின்ற வண்டுகள், பூச்சிகள், புழுக்கள் போன்றவற்றை தின்று அழிக்கும் வல்லமை கொண்டது இந்த பச்சோந்தி. அதனால் வனத்தின் பெருக்கத்திற்கு பச்சோந்தி முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை உணவுச் சங்கிலியில் கழுகு, காகம் போன்ற பறவைகளுக்கு இது உணவாகவும் இருக்கு. இந்த பச்சோந்தியை குறித்த பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். பச்சோந்தி என்பது உடல் முழுதும் செதில்களை கொண்ட ஒரு பல்லி குடும்பமாகும். உலகெங்கும் பச்சோந்தியில் இருநூற்றி மூன்று இனங்கள் இருக்கின்றன. இவற்றில் பல இனங்களின் உடலமைப்பு பச்சை நிறத்தில் இருப்பதால் இதற்கு பச்சோந்தி என்றே பெயர் வந்தது. பச்சோந்திகள் இருக்கும் இடத்திற்கேற்றவாறு தன் உடலமைப்பை, நிறத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை கொண்டது. அதற்கு காரணம் அதன் தோலில் உள்ள சிறப்பு செல்களான குரோமோட்டோபோர்ஸ் ஆகும். இந்த செல்கள் வெவ்வேறு வண்ண நிறமிகளை கொண்டுள்ளன. மேலும் அவை சுருங்கி விரியும் போது பச்சோந்தியின் தோல் நிறம் மாறுகிறது. இந்த திறனே சுற்றுச்சூழலுக்கேற்ப தனது நிறத்தை மாற்றிக்கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் தனது இணையை தேடவும் பச்சோந்திக்கு உதவியாக இருக்கிறது. பச்சோந்திகளின் இரண்டு கண்களும் ஒரே சமயத்தில் வெவ்வேறு திசையில் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் பார்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது இடது கண் ஒரு பொருளையும் வலது கண் இன்னொரு பொருளையும் பார்க்கும் திறனை கொண்டது. இதனால் தனது இரையை தேடவும் தனது எதிரிடமிருந்து தற்காத்து கொள்ளவும் இதற்கு வழிவகை செய்கிறது. பச்சோந்திகளின் நாக்கானது அதன் உடலை விட இரண்டு மடங்கு நீளமாக வளரக்கூடியது. இதனால் தூரத்தில் உள்ள இரையை எளிதாக பிடிக்க உதவும். நாக்கின் முனையில் ஒட்டும் தன்மை கொண்ட ஒரு பொருள் உள்ளது. இது இரையை கவ்வி பிடித்து கொள்ள உதவுகிறது. பெரும்பாலான பச்சோந்திகள் பூச்சிகளை உண்ணும். இருப்பினும் சில பெரிய இனங்கள் சிறிய பறவைகள், பல்லிகள் மற்றும் சிறிய கொறித்துண்ணிகளை போன்ற பெரிய இரைகளை உண்ணும். இவற்றின் பரிணாம வளர்ச்சி அவற்றின் வாழ்விடத்திற்கு ஏற்ப நடைபெற்றுள்ளது. இவற்றின் நிறம் மாறும் திறன், கண்களின் அசாதாரண இயக்கம், நீண்ட நாக்கு போன்ற பண்புகள் பச்சோந்தியை பிற பல்லி இனங்களிலிருந்து தனித்து காட்டுகிறது. ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் மடகாஸ்கர் போன்ற வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் இவை அதிக அளவில் காணப்படுகின்றன. மரங்கள், புதர்கள் மற்றும் பாறைகள் போன்ற பல்வேறு வாழ்விடங்களில் இவை வாழ்கின்றன. இயற்கை சுற்றுச்சூழல் சங்கிலியில் பச்சோந்தியின் இடம் மிக முக்கியமானது என்பதை இதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆகவே பச்சோந்திகளை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை போற்றி வளர்ப்போம். வாலு டிவிக்காக ஆத்தூரின் ஆனைவாரி சுற்றுலா பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் வே தர்ஷினியுடன் வே விக்னேஷ்.